கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். To obey is better than sacrifice and to hear is better than the fat of rams. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை குறித்து ஒரு சில நிமிடங்கள் நாம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சவுல் ராஜாவை பார்த்து சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அமலேக்கு யுத்தத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விதமாய் ஏற்படுத்துகிறான். ஆகையினாலே அமலேக்கை மடங்கடித்து ஆடு மாடு மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் கொன்று குவிக்கும்படியாய் அவன் சொல்லுகிறான். ஆனால் இந்த சவுல் ராஜா என்ன செய்கிறான் என்று சொன்னால், அமலேக்கின் ராஜாவை உயிரோடு பிடித்தான். மற்ற எல்லா ஜனங்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போடுகிறான். ஆடு மாடுகளின் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து மற்றவைகளை அவன் அழித்து போடுகிறான். இப்போ கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி சவுலை குறித்து துக்கப்படுகிறார் ஆண்டவர். இவனை நான் ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது என்று சொல்லி, மறுபடியும் அடுத்த நாள் சாமுவேல் சவுலை பார்க்க சென்ற பொழுது சவுல் அவனை பார்த்து சொல்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், உம்முடைய வார்த்தையை நிறைவேற்று என்று சொல்லி. அதற்கு சாமுவேல் சொல்லுகிறான், என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்று கேட்கிறான். அவன் சொல்கிறான், நான் கர்த்தருக்கு பலியிடுவதற்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. அப்போதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தை நம்மோடும் கூட பேசுத பல நேரத்தில் இன்றைக்கு இருக்கிற பல தேவ ஜனங்கள் காணிக்கை கொடுத்துட்டா சரியாக போயிடும், தசமம் கொடுத்துட்டா சரியாக போயிடும், ஊழியக்காரங்களுக்கு காணிக்கை கொடுத்துட்டு அவங்கள ப்ளீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி அவங்க நினைக்கிறாங்க, காணிக்கை தசமம் கொடுத்துட்டா கர்த்தரையும் ஊழியக்காரங்களையும் ப்ளீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவ வார்த்தைகள் கீழ்ப்படுவதில்லை, தேவ ஊழியக்காரோட வார்த்தைகள் கீழ்ப்படுகிறதில்லை, தேவனால் கொடுக்கப்படுகிற ஆலோசனைகள் கீழ்ப்படுகிறதில்லை. காணிக்கை கொடுத்து தசமத்தை கொடுத்து ஊழியரை தன்னுடைய கைவசப்படுத்தி கொண்டு தன்னுடைய இஷ்டத்துக்கு நடக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பலி, காணிக்கை, தசமம் இதை விட எது முக்கியம் அப்படின்னா கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை தான் முக்கியம். ஆகினாலே தேவனுக்கு என்று கீழ்ப்படிவோம், தேவனுடைய சத்தத்தை கேட்போம்.
தேவ ஊழியக்கார சத்தத்தை கேட்போம், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களை கிருபையாய், இரக்கமாய், தயவாய் எங்களை வழிநடத்தி வருகிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தையும் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. வேண்டிய சுகத்தையும் பலனையும் ஜனங்கள் காண்பதற்கு, ஆண்டவர் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்வதற்கு, உம்முடைய வார்த்தைக்கு உம்முடைய வசனத்துக்கு நடுங்கி ஜீவிக்கிற அனுபவங்கள், கீழ்ப்படுகிற அனுபவங்கள் ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் உண்டாக ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். கர்த்தருடைய வார்த்தைக்கும் தேவனுடைய ஊழ் தேவனுக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். காத்துக்கொள்ளும், வழிநடத்தி ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஆண்டவரே, இந்த நாளிலுமாக நாங்கள் ஆண்டவரே இலங்கை பகுதியில் மாத்தளை என்கிற இடத்தில் நடைபெறுகிற போதகர் கருத்தரங் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய ஊழியர்களோடு கூட பேச நீர் என்ன சொல்ல வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறீரோ அந்த சித்தத்தை அறிந்து நாங்களும் ஊழியர்களும் செயல்பட ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தினோடு செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயதிலுக்கு பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
அவர்தான் இயேசு ராஜா, எனக்கு ஒரு புகலிடம் உண்டு. அவர்தான் இயேசு ராஜா. சேர்ந்து சொல்லுங்க. எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா.